Tamil மக்களுக்கு வணக்கம். இரண்டு காணொளிகளை இங்கே வந்து உங்கள்கிட்ட நான் பகிர போகிறேன். முதல் காணொளி வந்துட்டு ஸ்டாலினுடைய மூக்குக்கு கீழேயே, அதாவது ஸ்டாலின் இருக்கக்கூடிய, ஸ்டாலின் வருவதாக வேலை செய்வதாக நம்மளாம் நம்பணும் இல்லையா, ஸ்டாலின் வேலை செய்கிறாருன்ட்டு. அவ்வாறு ஸ்டாலின் வேலை செய்யக்கூடிய, பணி செய்யக்கூடிய அந்த கோட்டை கோட்டையிலேயே செக்ரட்டேரியட்டிலேயே நடந்திருக்கின்ற இந்த பிரச்சாரத்தை நீங்கள் பாருங்கள்.
தோழர்களே, ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு நான்கு ஆண்டுகளை கடந்த பின்னும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது நமக்கு அளித்த தேர்தல் கால வாக்குறுதிகளில ஒன்றை கூடயும் நிறைவேற்றவில்லை. முதல்வர் பல இடங்களில் சொல்றாரு, சொன்னதை செய்வோம், சொல்லாதையும் செய்வோம். ஆனா நம்மளை பொறுத்தவரையும் சொல்லாதையும் செஞ்சிருக்காரு. என்ன, கலைஞரால் வழங்கப்பட்ட கடன் விடுப்பு சலுகையை கூட இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த நான்கு ஆண்டுகளாக வழங்காமல் நம்மை வஞ்சித்து வருகை காலவரையின்றி முடக்கி வைத்துள்ளார்கள். காலவரையின்றி முடக்கி முடக்கி வைத்தது என்பது இனிமேல் உங்களுக்கு இல்லை என்பது என்பதை போலதான் அர்த்தம். நாமும் தொடர்ச்சியாக அதை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகிறோம். இதன் உச்சபட்சமாக கடந்த பதினொன்றாம் தேதி மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தேர்தல் கால வாக்குறுதியான மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லல. அதை தவிர தேர்தல் கால வாக்குறுதியான மீண்டும் பழைய
பார்த்துட்டிங்களா? இது வேற ஒன்றும் இல்லை, ஸ்டாலினை விரும்பி, ஸ்டாலினை நேசித்து, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாரு என்றெல்லாம் பாடி அவருக்காகவே பிரச்சாரம் செய்து அவரை ஆட்சிக்கட்டிலில் அமர்த்திய அரசு ஊழியர்கள் தான் இப்பொழுது கரித்து கொட்டி கொண்டிருக்கிறார்கள். எதற்காக இந்த பிரச்சாரம்? அவர்களுக்கு என்ன வாக்களித்தார்களோ, அதாவது அப்பனும் மகனும் என்ன வாக்களித்தார்களோ அதை அவர்கள் நிறைவேற்றவில்லை என்பதனை நான்காம் ஆண்டில் விழித்து கொண்டு நான்கு ஆண்டுகளும் அவர்கள் அவர்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொண்டு, இப்பொழுதாவது புரிந்து கொண்டு அவர்கள் இந்த பிரச்சாரத்தை தைரியமாக துணிச்சலாக ஸ்டாலினுடைய மூக்குக்கு கீழேயே செக்ரட்டேரியட்டிலேயே இந்த பிரச்சாரத்தை செய்கிறார்கள் அப்படின்றத பார்க்க முடிகிறது. இதிலிருந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடியது என்ன தெரியுமா? இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆட்சியாளர்களுடைய லட்சணம் என்பது என்ன என்பது அவர்களது ஆதரவாளர்களுக்கே தெரிய வந்திருக்கிறது. இவர்களை அவர்களது ஆதரவாளர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் தெரியுமா? தைரியமாக இவர்கள் ஒரு உண்மையை சொன்னார்கள். இந்த ஆட்சி, அதாவது அந்த ஆட்சி வந்து ஓராண்டிலெல்லாம் அப்படி சொன்னார்கள். என்ன தெரியுமா? இரண்டு தரப்பு அப்படி சொன்னார்கள். ஒரு தரப்பு யாருன்னா அரசு ஊழியர்கள். இவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், இந்த ஆட்சி வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் கடினமாக உழைத்தோம். அதாவது ஒரு அரசு ஊழியர் என்பவர் இந்த அரசியல் சார்பு நிலைகளை வெளிப்படுத்தாமல் இருக்க வேண்டும். எல்லாருக்கும் ஒரு சார்பு நிலை இருக்கலாம், ஆனால் அதை பகிரங்கமாக வெளிப்படுத்தாமல் இருப்பது அவசியம் என்று சட்டம் இருக்கிறது என்றாலும் கூட, சட்ட விதிகள் இருக்கிறது என்றாலும் கூட, பகிரங்கமாக வெளியில வந்து சொன்னார்கள், நாங்கள் எல்லாரும் கடுமையாக உழைத்தோம், திமுக ஆட்சி வர வேண்டும் என்பதற்காக அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வந்த இந்த திமுக ஆட்சி என்பது இப்பொழுது என்ன செய்திருக்கிறது? இவர்களுக்கு ஏமாற்றி இருக்கிறது, இவர்களையும் வயிற்றில் அடித்திருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னாக்க, நாங்கள் விரும்பியவர்களுக்கு மட்டுமல்ல, நாங்கள் விரும்பாதவர்களுக்கும், அதாவது நாங்கள் வந்து எங்களை விரும்பியவர்களுக்கு மட்டுமல்ல, எங்களை விரும்பாதவர்களுக்கும், எங்களுக்கு எதிராக ஓட்டு போட்டவர்களுக்கும் நாங்கள் வந்து இந்நல்லாட்சியை கொடுத்து ஏன் இவர்களுக்கு வாக்களிக்காமல் இருந்துவிட்டோம் அப்படின்னு ஏங்கும்படி செய்ய போகிறார்களாம். கிழிப்பார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் கிழித்தார்கள். ஏன்னா கிழிப்பார்கள்னு சொல்ல முடியாதுல்ல, இன்னும் ஒரு பன்னெண்டு மாதம் தானே இவங்க ஆட்சி. அப்போது இந்த ஆட்சியில் யாருக்கு தான் நன்மை பயக்கினார்கள்? அரசு ஊழியர்களுக்கு எதுவும் கிடையாது, போக்குவரத்து ஊழியர்களுக்கு எதுவும் கிடையாது, சாலை பணியாளர்களுக்கு எதுவும் கிடையாது, துப்புரவு தொழிலாளர்களுக்கு எதுவும் கிடையாது, அரசு க க பள்ளி ஆசிரியர்களுக்கு எதுவும் கிடையாது. அப்போ யாருக்கு தான் நீங்கள் பண்ணீங்க? இதுதான் எதிர்க்கட்சி தலைவர் கேட்டார். என்ன கேட்டார்? நீங்கள் உங்கள் வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றினீர்களா? அதாவது ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள், ஆக்சுவலி எனக்கு தெரிந்து அது ஐநூற்றி அறுபத்தைந்து, சரி ஐநூற்றி ஐந்து என்றே வைத்துக் கொள்வோம். ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றினீர்களா அப்படின்ற கேள்வியில் அதில் எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றினீர்கள்? ஐநூற்றி ஐந்தையும் நிறைவேற்றிருக்க முடியாது. ஏன்னா இந்த இந்த அரசாங்கம் வந்து நான்கு ஆண்டுகள் தானே ஆகுது. அப்போ இந்த ஐந்து ஆண்டுகளை நிறைவேற்றுவோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒப்பேத்தலாம். ஆனால் அதில் பத்து சதவீதம் கூட நீங்கள் நிறைவேற்றவில்லை. நீங்கள் நிறைவேற்றியுள்ளதாக சொல்லக்கூடியது கூட பாதிக்கு பாதி செயல் வடிவத்தில் அமல்படுத்தப்படுவதில்லை அப்படின்ற குற்றச்சாட்டை எதிர்க்கட்சி தலைவர் வைத்தார். உடனே பாய்ந்து வந்தார் முதலமைச்சர். என்ன சொல்கிறாரு? நாங்கள் எண்பத்தைந்து சதவீதம் நாங்கள் இந்த வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றிவிட்டோம்னு. ஏ பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் என்ன சொன்னாங்க இதே முதலமைச்சர்? நாங்கள் தொண்ணூத்தைந்து சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம்னு. அதாவது நாளாக நாளாக வாக்குறுதிகள் நிறைவேற்றக்கூடிய அந்த சதவீதம் என்பது அதிகமாகுன்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இவருடைய ஆட்சி தான் வினோதமான ஆட்சியாச்சு. அங்கே சதவீதம் குறைந்து கொண்டே வருகிறது. ஞாபகம் இருக்கா? சென்னையில் அந்த வடிகால் எல்லாம் நாங்கள் வந்து சரி செய்து விட்டோம். அந்த சரி செய்வதற்காக நாங்கள் நான்காயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி முதல்ல வந்து சரி செய்ய போகிறோம், அதனால் எங்களுக்கு நான்காயிரம் கோடி ரூபாய் ஒதுக்க போகிறோம்னு சொன்னாங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா கே என் நேரு எழுபத்தைந்து சதவீதம் முடித்து விட்டோம், மேயர் பிரியா அறுபது சதவீதம் பேக்கேஜும் முடிஞ்சிருச்சு, அப்புறம் நம்ம ஸ்டாலின் எண்பது சதவீதம் முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் sekarbabu தொண்ணூறு சதவீதம் முடிச்சிட்டோம். இப்படி ஆள் ஆளுக்கு ஒரு சதவீதத்தை சொன்னார்கள். கடைசியில் பார்த்தோம்னாக்கா ஒரு நாள் மழைக்கே அங்கே வெள்ளம் வந்தது தான் மிச்சம். அப்போ அந்த நான்காயிரம் கோடி ஸ்வாஹா. அதே போலத்தான் இந்த வாக்குறுதிகள் நீங்கள் நீட்டு அல்லது நீட் ரத்து அல்லது இந்த ஆயிரம் ரூபாய் அனைத்து மகளிருக்கும் கல்வி கடன் ரத்து, இது மாதிரியான விஷயங்களை விட்டுருங்க. இன்னும் பல பல்வேறு வாக்குறுதிகளை இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இப்போ இந்த அரசு ஊழியர் சொல்கிறார் இல்லையா, இது மாதிரி பல வாக்குறுதிகளை வந்து இவர்கள் கொடுத்து அள்ளி வீசி இருக்கிறார்கள். அதாவது எப்ப எப்படியாவது எத்தை தின்றால் பித்தம் தெளியும் என்கிற கதையில் பத்து வருடம் காய்ஞ்சு போயிருக்கோம், எதையாவது புழுகி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று வந்து உட்கார்ந்தார்கள். உட்கார்ந்து இவர்கள் எதையும் கிழிக்கவில்லை. இது எப்பொழுது நடந்திருக்குன்றதை பாருங்க. ரொம்ப தெளிவாக அந்த காணொலியிலேயே நீங்கள் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் முடிய போகிறது என்று சொல்கிறார்கள். அதாவது இந்த ஆண்டு இதை பேசியிருக்கிறார் அப்படின்றது தெளிவாகிறது. இந்த மாதம் அதுவும், ஏன்னா இந்த ஆண்டின் துவக்க மாதம் இது, அப்போ பேசியிருக்கிறார் அப்படின்றது தெளிவாகிறது. அப்போது நீங்கள் சொன்னது என்ன பொய் அப்படின்றத உங்களுக்கு பிடித்தவர்களே, உங்களை ஆதரித்தவர்களே, உங்களுக்கு வாக்களித்தவர்களே தெல்ல தெளிவாகி விட்டார்களா? இதுக்கு மேலேயாவது இந்த பொய் சொல்வதை நிறுத்தி, தைரியம் இருந்தால், துணிச்சல் இருந்தால், திராணி இருந்தால், ஏன்னால் நீங்கள் இதே கேள்வியை தானே அப்போ நீங்கள் எதிர்கட்சி வரிசையில் இருக்கும்பொழுது கேட்டீங்க, இப்போ நாங்கள் கேட்கிறோம். சும்மா வாய்க்கு வந்ததை இந்த சதவீதங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டு எங்களை ஏமாற்றாமல் ஒரு வெள்ளை அறிக்கையே கொடுத்தது ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள் உங்கள் கூற்றுப்படியே. இந்த ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளில் எத்தனை வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றினீர்கள் என்பதனை ஒரு வெள்ளை அறிக்கையாக வெளியிடுவதற்கு தயாரா என்பது கேள்வி. சவால் என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் அதை வெளிப்படுத்துங்கள், அதை வெளியிடுங்கள். அதை விடுத்து மக்களை இனியும் ஏமாற்ற முயலாதீர்கள் அப்படின்றதுக்கு தான் இந்த காணொளி. அடுத்த காணொளிக்கு போவோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழாவில், அதாவது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நடத்திய அந்த பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டார்கள் என்பதற்காக இந்த முதியவர்களை கடுமையாக தாக்கியதோடு அல்லாமல், இந்த காணொலியை நீங்களே பாருங்கள். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நடத்திய அந்த பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டார்கள் என்பதற்காக இந்த முதியவர்களை அவர்களை கடுமையாக தாக்கியதோடு அல்லாமல் மிக மிக மோசமான தரங்கெட்ட வார்த்தைகளில் பேசியது மட்டுமில்லாமல் அவர்கள் வீட்டையும் சூறையாடி இருக்கிறார்கள் இந்த கொத்தடிமை மிருகங்கள். இவர்களையெல்லாம் வந்து மனிதர்கள் என்ற லிஸ்டிலே நம்ம சேர்க்க முடியாது. எப்பொழுது இவர்கள் திமுகவில் சேர்ந்து விட்டார்களோ அப்பொழுதே இவர்கள் மனித தன்மையை இழந்து விட்டார்கள் என்பது தெளிவாகிறது. ஆனால் எந்த அளவிற்கு மூர்க்கத்தனமாக அவர்களை போய் தாக்கி இருக்கிறார்கள் பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு முற்போக்கு சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உரிமை தொகை என்பது இவர்களுடைய சொந்த பாக்கெட்டிலிருந்து எடுத்து கொடுக்கக்கூடிய விஷயம் கிடையாது. இவர்கள் திருடி சேர்த்து வைத்திருக்கிறார்களே அந்த சொத்திலிருந்து எடுத்து கொடுக்கக்கூடிய பணமும் கிடையாது. இது முழுக்க முழுக்க இந்த மக்கள் வாங்குகின்ற ஒவ்வொரு பொருளுக்கும் கட்டுகின்ற வரி பணத்திலிருந்து இந்த அரசாங்கம் ஒதுக்குகின்ற தொகை.
அப்படியாக கொடுக்கக்கூடிய அந்த தொகையை அவர்களிடமிருந்து பிடுங்குவது என்பது கேவலம். அதிலும் அவர்களை இதுபோல் இதுபோல மிரட்டுவது, அசிங்கமாக பேசுவது, தரக்குறைவாக பேசுவது, அதுவும் என்ன வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்கன்றதை பாருங்க. அதை பீப் போடாமல் நான் வந்து அப்படியே ஒளிபரப்பணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் தெரியட்டும், இந்த ஆட்சியாளர்கள், இந்த ஆட்சியைச் சேர்ந்த இந்த கொத்தடிமை திமுகவினர் எது போன்ற வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்றத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படி மோசமாக பேசுவதோடு மட்டுமல்லாமல் அந்த முதியவர்களுடைய வீட்டை சூறையாடி அங்கே இருக்கிறதையும் திருடிட்டு போகிறது என்ன கேவலமான புத்தி! திருடுறதுக்கு உங்களுக்கு என்ன இடமா இல்லை? அதான் மண்ணை தோண்டி தின்னு கொழிக்கிறீங்க, சுடுகாட்டில் இருக்கிற பிணத்தை கூட தூக்கிட்டு போகிறீங்க, பிணத்தோட மண்ணை அள்ளிட்டு போகிறீங்க, எது எதுலலாம் அடிக்க முடியுமோ அது அத்தனையிலையும் அடிக்கிறீங்க. பீச்சில் இருக்கக்கூடிய கட்டண கழிப்பிடத்தில் கூட இலவச கழிப்பிடம் அவையெல்லாம் அதில் கூட கட்டணத்தை சுரண்டி தின்றீங்க. அப்படின்னும் பொழுது உங்களுக்கு பத்தலையா? இந்த ஏழை இந்த ஏழை பாழைகளுடைய வீட்டில் போய் அவங்கள மிரட்டி, அதுவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் கலந்துக்கிட்டாங்கன்ற ஒரே கோபத்தை அவர்கள் மீது இப்படித்தான் காண்பிப்பீர்களா? அசிங்கமாக இல்லையா உங்களுக்கு? உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? எப்பொழுதுதான் நீங்கள் திருந்துவீர்கள் அப்படின்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்பு கூட மக்கள்கிட்ட இனிமேல் வரவே வராது. அந்த அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்கீங்க. அதாவது ஒவ்வொரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தாலும், இதை நம்ம எப்பவும் சொல்கிறது தான், திமுக ஒரு முறை ஆட்சிக்கு வந்தால் அடுத்த ஒரு பத்து வருஷத்துக்கு கூப்புக்கு தான் போவாங்க. தெய்வாதீனமாக அடுத்த ஐந்து ஆண்டுகள் ஆட்சியை பிடிக்கிறார்கள் என்றால் அது மைனாரிட்டி ஆட்சியாகத்தான் இருக்கும் அப்படின்ற கதை தான் இன்றைக்கு உங்களுடைய நிலை அப்படின்றத நம்ம சொல்லும் பொழுதெல்லாம், இல்லை இல்லை நாங்கள் இருநூறை பிடித்து விடுவோம், இருநூற்றி பத்தை பிடித்து விடுவோம், இருநூற்றி இருபதை பிடித்து விடுவோம் அப்படின்னு ஜம்பம் விட்டு கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கட்சிக்காரர்கள் செய்து கொண்டிருக்கின்ற வேலையை பாருங்கள். இப்படி நீங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நீ இரநூறு இரநூத்தி பத்தெல்லாம் விட்டுரு, முதல்ல நீ கொளத்தூர்லேயும் உங்கள் மகன் சேப்பாக்கத்திலும் தேறுகிறீர்களா என்பதனை பார்ப்போம்.